Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்திய பொருளாதாரம், அதில் ஐந்தாண்டு திட்டங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இது நம்மளுக்கு எக்கனாமிக்ஸில் யூனிட் 5ல் வந்து என்னாகும் அப்படின்னா இந்த சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க, அது கவர் ஆகும். இது எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்னா 11th economics புக்கில் இருக்குது, 12th economic புக்லேயும் இருக்குது. அது ரெண்டையுமே நீங்கள் படிச்சிட்டிங்கனாவே போதும், அது உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நல்ல ஒரு கிளியராக வந்து இது இருக்கும். இன்றைக்கி அதை தான் பார்க்கலாம். சோவியத் ஒன்றியம். இப்போ திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஒரு நாடு ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்றனாவே ஒரு குடும்பமாக இருக்கட்டும் நாடாக இருக்கட்டும் எதுவுமே நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு திட்டமிடுதல் வந்து ரொம்ப அவசியம். அதனால ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். அது மூலமாக வந்து நம்மளுடைய நாட்டை வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படி சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா இந்த சோவியத் ரஷ்யாவிலேருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து எடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறதே சோவியத் ஒன்றியத்திலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த 1930ல் இந்த பெருமந்தம் ஏற்பட்டிருக்கும். பொருளாதார பெருமந்தம் காரணமாக என்னாகும் அப்படின்னா இந்த திட்டமிடுதல் மூலமாக அவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனாங்க, அதே மாதிரியே நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளுக்கும் ஒரு திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். அது மூலமாக என்ன பண்ணிடலாம், நம்ம பொருளாதார முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்குது, ஃபஸ்ட்டு திட்டமிடுதல் அப்படிங்கிறது சோவியத் ஒன்றியம். அதுதான் 1928லேயே என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து இவங்க பொருளாதார திட்டமிடுதல் மூலமாக இவங்க நாடு வந்து வல்லரசான ஒரு நாடாக உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் 1948இல் ஒரு தொழிற்கொள்கை வந்து போடுறாங்க. அது என்னென்ன அப்படின்னா மைய திட்டக்குழு ஒன்று இருக்கணும், அப்புறம் வந்து கலப்பு பொருளாதாரம், கலப்பு பொருளாதார அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, முடிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று திட்டக்குழு அப்படின்னு சொல்லிட்டோம், இன்னொன்று வந்து கலப்பு பொருளாதார முறை அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது முத முதல்ல நடைமுறைக்கு வருது. ஜனவரி 26 1950ல் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது. இது மூலமாக 1950 மார்ச் 15 திட்டக்குழு அப்படிங்கிறத ஒன்று அமைக்கிறாங்க, பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது ஒன்று அமைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த திட்டக்குழு அமைக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ பிரதமராக யார் இருக்காங்க அப்படின்னா நேரு தான் இருப்பாங்க. ஸோ அந்த திட்டக்குழு அமைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு குழுக்கள் போடப்பட்டு அவங்க திட்டங்கள் சில வந்து சொல்லியிருப்பாங்க. கடைசி வந்து ஃபைனல் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னா நேரு வந்து அதை ஃபைனல் பண்ணியிருப்பார். இது எப்போ இந்த திட்டக்காலம் துவங்கப்படுது அப்படின்னா ஏப்ரல் 1 1951ல் என்னாகும், அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது 51லேருந்து என்னாகும் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன திட்டங்கள் போட்டிருக்காங்க, ஏன்னா இது குரூப் 1லேருந்து நம்மளுக்கு எல்லா TNPSC எக்ஸாம்லேயுமே என்ன பண்ணியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இதையும் என்ன பண்ணிடலாம், என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு திட்டம் சர் எம் விஸ்வேஸ்வரையா திட்டம். சர் எம் விஸ்வேஸ்வரையா திட்டம் 1934 இவர் வந்து கொண்டு வராரு. இவர் ஒரு புகழ்பெற்ற பொருளியல் வல்லுநர், ஒரு அரசியல்வாதி, புகழ்பெற்ற ஒரு பொருளியல் வல்லுநராக இருந்திருக்கிறாரு, அரசியல்வாதியாக இருந்திருக்கிறாரு. இவர் 1934 என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டமிடுதலுக்கான ஒரு அடித்தளம் போட்டதே யார் அப்படின்னா விஸ்வேஸ்வர ஐயா தான். இவர் ஒரு ஆலோசனை சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அவருடைய புத்தகமான இந்திய பொருளாதார திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு, அவரோட புக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர் பத்தாண்டு திட்டம், பத்தாண்டுக்கு ஒன்ஸ் வந்து நம்ம திட்டமிடுதல் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி பத்தாண்டு திட்டம் ஒன்றை அவர் என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்லுவாங்களே தவிர இதை நடைமுறைப்படுத்தியிருக்க மாட்டாங்க. இதெல்லாமே திட்டமிடுதலுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு குழு மாதிரி தான். இவங்க அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பத்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், நம்ம அமல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி விஸ்வேஸ்வரையா 1934 இந்திய பொருளாதார திட்டமிடுதல்ன்ற புத்தகம், அதில் பத்தாண்டு திட்டம். ஜவஹர்லால் நேரு 1938. இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேருவும் என்ன பண்ணுறாரு, திட்டங்கள் சொல்கிறாரு. ஆனால் இந்த திட்டக்குழுவும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த திட்டங்கள் போடப்பட்டிருக்கானா இல்லை, இவர் ஒரு தேசிய திட்டக்குழு ஒன்றை வந்து அமைக்கிறார். தேசிய திட்டக்குழு அப்படின்னு சொல்லிட்டு 1938. ஆனால் இதுவும் என்ன ஆகலை, கொண்டு வர முடியல. ஏன் காரணம் அப்படின்னா, அப்போ 1939லயே இரண்டாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகிடும். இரண்டாம் உலகப் போர் அது மூலமாக அரசியலில் உள்ள ஒரு சூழல் காரணமாக என்ன பண்ண முடியாது, இவங்க அதை வந்து கொண்டு வர முடியாது. அதனால இவரோட முயற்சியும் என்ன ஆயிடுது அப்படின்னா ஸ்டாப் ஆயிடுது. ஜவஹர்லால் நேரு 1938 தேசிய திட்டக்குழு. நெக்ஸ்ட் வந்து பாம்பே திட்டம். இது எப்போ 1940. பாம்பே திட்டம் அப்படிங்கிறது அந்த பம்பாயில் இருக்கக்கூடிய, அப்போ மும்பை சொல்லுவாங்க, மும்பையில் இருக்கக்கூடிய முன்னணி தொழிலதிபர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. இதை அவங்க என்ன பண்ணுறாங்க, 1938லயே முன்மொழிஞ்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, 15 ஆண்டுகளுக்கான ஒரு தொழில் முதலீட்டு திட்டமாக இதை போடலாம், 15 ஆண்டுகளுக்கான ஒரு தொழில் முதலீட்டு திட்டமாக இதை என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாம்பே திட்டம் 1940 மும்பையில் உள்ள முன்னணி தொழிலதிபர்களால் கொண்டு வரப்பட்டது. இது 1938லயே முன்மொழியப்பட்டிருக்கு. இது 15 ஆண்டுகளுக்கு ஒரு தொழில் முதலீடு திட்டமாக என்ன பண்ணுறாங்க, இதை வந்து சொல்கிறாங்க.
SN Agarwal திட்டம். SN Agarwal, SN Agarwal, Narayana Agarwal, 1944. இது என்னன்னு சொல்றாங்க? அகர்வால் திட்டம்னு சொல்றாங்க, காந்தி திட்டம்னு சொல்லுவாங்க. அகர்வால் திட்டம்னு சொல்றாங்க, காந்தி திட்டம்னு சொல்றாங்க. இது 1944. காந்தி அப்படின்னு வந்துட்டாவே அவங்க வந்து கிராம பொருளாதாரம், வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்ற திட்டம். காந்திய திட்டம், SN Agarwal, வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஒரு திட்டமா இந்த SN Agarwal திட்டம் 1944 வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்ததா பார்க்க போடுறது MN Rai திட்டம். MN Rai 1945. இதை என்னன்னு சொல்றாங்க? MN Rai திட்டத்தை மக்கள் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னன்னு சொல்றாங்க? மக்கள் திட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வேளாண்மை உற்பத்தி பற்றியும் அந்த விநியோகத்துக்கான இயந்திரமயமாக்குறது அதை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இயந்திரமயமாக்கக்கூடிய அந்த நுகர்வு பொருட்களை என்ன பண்ணணும்? அரசே விநியோகம் செய்யணும். அரசே என்ன பண்ணணும்? விநியோகம் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த MN Rai அவங்களுடைய கான்செப்டாக இருந்திருக்கு. MN Rai 1945 மக்கள் திட்டம், வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை வந்து இயந்திரமயமாக்குவதையும் நுகர்வு பொருளை அரசே விநியோகம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லுறது தான் என்னது? மக்கள் திட்டம். ஜெயபிரகாஷ் நாராயணன் இவர் வந்து சர்வோதயா திட்டம். ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950. இது என்னன்னு சொல்றாங்க? சர்வோதயா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து குறிப்பிடுறாங்க. இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் யாருடைய கொள்கைகளை எடுத்துக்கிட்டாரு? காந்தியும் வினோபா பாவே பூமிதான இயக்கம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? வினோபா பாவேத்தினுடைய கருத்துக்களையும் என்ன பண்ணியிருக்கிறாரு? கொண்டு வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் என்னது? ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய சர்வோதயா திட்டம். இவங்க வந்து என்ன பண்றாங்க? சிறு குடிசை தொழில்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டமா இது வந்து என்ன ஆகுது? பார்க்கப்படுது. ஆனா இது எல்லாத்தையும் நேரு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு? ஆனா கிடையாது. இவர் என்ன பண்ணிடுறாரு? இது ஃபுல்லா ஆராய்ஞ்சு ஒரு திட்டக்குழுன்னு ஒன்று அமைச்சுக்குவோம். அதை என்ன பண்ணுவோம்? நம்ம இந்த சோவியத் ரஷ்யா பண்ண மாதிரி நம்ம ஐந்தாண்டு திட்டங்களாக போடுவோம், அஞ்சு அஞ்சு திட்டங்களாக போடுவோம். 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? போடலாம். ஒரு ஒரு துறைகளாக முன்னேற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசில் வந்து திட்டக்குழுவினுடைய முதல் தலைவராக நேருவை தான் சொல்கிறாங்க. அப்போ யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க? திட்டக்குழுவினுடைய தலைவராக என்ன பண்ணுவாங்க? நியமனம் பண்ணுவாங்க. இப்போ இந்த திட்டங்கள் இதெல்லாம் வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா 12th எக்கனாமிக்ஸில் இருக்கும். 12th economics புக்கில் வந்து இது இருக்கும். இது படிங்க. அது படிச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா 11th economics புக்கில் நம்மளுக்கு இந்திய ஐந்தாண்டு திட்டங்களின் சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நேரு கொண்டு வந்த திட்டக்குழு அப்படிங்கிற மூலமாக நம்மளுக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு இல்லையா? அதை வந்து நம்மளுக்கு 11th economics புக்கில் கொடுத்துருப்பாங்க. பொருளாதார திட்டத்தினுடைய நோக்கம் நம்மளுக்கு முன்னாள் சோவியத் ரஷ்யா USSR அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சோவியத் ரஷ்யாலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவில் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் போடப்பட்டிருக்கு? 12 ஐந்தாண்டு திட்டங்கள் போடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த 12மே என்ன ஆயிருக்கு அப்படின்னா முடிஞ்சிருக்குன்னா இல்லை. ஏன்னா 12வது ஐந்தாண்டு திட்டம் முடியும் முன்னாடியே என்ன பண்ணிடுவாங்க, அதை கழிச்சிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணிடுறாங்க, நித்தி ஆயோக் கொண்டு வந்துருவாங்க. நித்தி ஆயோக் கொண்டு வந்துருவாங்க. 2012 இருந்து 2012ல இருந்து 2017 வரைக்குமே என்ன ஆகுது அப்படின்னா இந்த திட்டங்கள் வந்து லாஸ்ட் திட்டமான 12வது ஐந்தாண்டு திட்டம் இருக்கும். ஆனால் அது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா அதை அப்படியே நிறுத்திட்டு அதற்கு பதிலாக நித்தி ஆயோக், நித்தி ஆயோக்னா என்னன்னு சொல்கிறாங்க, National Institution for Transforming India அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குறிப்பிட்றாங்க. அதை அடிக்கடி கேட்பாங்க. National Institution for Transforming India அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திட்டக்குழுக்கு பொதுவாக இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம், இது திட்டங்கள் அப்படிங்கிறப்போ இதனுடைய காலம் ரொம்ப முக்கியம். இது என்ன மாதிரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன நோக்கத்துக்காக போடப்பட்டது, அந்த நோக்கத்தினுடைய வளர்ச்சியை வந்து வெற்றி அடைஞ்சிச்சா, இலக்கை வந்து அடைய முடிஞ்சிச்சா அப்படின்றது ரொம்ப வந்து என்னது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதனால இது பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது கஷ்டமாக இருக்கும், அப்புறம் அப்புறம் படிக்கும்போது ஈஸியாகிடும். முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951 1956. இது மாதிரி யாரு அப்படின்னா ஹாரட் டோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. நோக்கம் எது அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் வேளாண்மையை முன்னேற்றணும் அப்படிங்கிறத அவங்க நோக்கமாக வச்சுருப்பாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா 2.1 தான் வச்சுருப்பாங்க. அதை விட அதிகமாக 3.6% வளர்ச்சி அடைஞ்சு இது வெற்றி தான் என்ன ஆயிருக்கும், பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் முதல் ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956 1961. இதோடு அப்படியே 5 5 ப்ளஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த திட்டம் அப்படிங்கிறது இது மாதிரி யார் சொல்லியிருக்காங்க, பிசி மகலனோபிஸ் மாதிரி அடிப்படையாக வச்சது. இப்போ இதுக்கு ஒரு நோக்கம் வச்சுருப்பாங்க இல்லையா? ஆமாம், இதுக்கு ஒரு நோக்கம் வச்சுருக்காங்க. அது தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்தணும், தொழில் முன்னேற்றத்தை என்ன பண்ணணும், மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க கொண்டு வந்திருப்பாங்க. இது 4.1% வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு இருக்காங்க. 4.1% வளர்ச்சியோட என்ன ஆயிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது 1961 1966 கொண்டு வந்திருப்பாங்க. இது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா காட்கில் திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை என்னன்னு சொல்கிறாங்க? காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன நோக்கமாக இருக்கும்? சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்றம். சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்றத்தை அடிப்படையாக வச்சு என்ன பண்ணியிருக்காங்க? சுய முன்னேற்ற நிலையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து என்ன ஆகுது? வளர்ச்சி எட்ட முடிஞ்சிச்சா? இல்லை. இது வந்து வளர்ச்சி வந்து என்ன பண்ணலை? எட்ட முடியலை. 5.6 வந்து இலக்கை வந்து எட்ட முடியாமல் போயிடுச்சு. 5.6 தான் இலக்கு. அந்த 5.6 எட்ட முடியாமல் 2.8 2.8 தான் என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க இலக்கை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அதை வந்து அடைய முடியலை. ஏன் அடைய முடியலை அப்படின்னா அந்த 1962லையும் 1965லையும் என்ன ஆயிருக்குன்னா போர் நடந்திருக்கும். 1962ல இந்தியா சீனா போர் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் 1965ல இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நடந்திருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த திட்டம் என்ன ஆகுது அப்படிங்கிறப்போ தோல்வியை சந்திக்குது. தோல்வியை சந்திச்சாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 66 69ல ஒரு திட்ட விடுமுறை காலம் சொல்லிட்டு போட்டுட்டு அதில் வேளாண் சார்ந்த துறைகள் மற்றும் தொழில் துறைகளுக்கு முக்கியத்துவம் இந்த திட்ட விடுமுறை காலத்தில் கொடுக்கப்படுது. அடுத்தது பாருங்க, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969 1974. ஏன்னா நம்மளுக்கு அங்கே இங்கே ஸ்டாப் பண்ணும்போது 66லேருந்து 69 அப்படிங்கிறது அங்கே போயிடும், திட்ட விடுமுறை காலத்தில் போயிடும். அதுக்கப்புறம் வர்றது தான் என்னது? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு முக்கிய நோக்கம் வச்சுருக்காங்க. அதுதான் நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை. நிலையான வளர்ச்சி தற்சார்பு நிலையை அடையணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இலக்கு. பார்த்தீங்கன்னா 5.7 வச்சுருக்காங்க. ஆனால் 3.3 அடைஞ்சு இதுவும் தோல்வி தான் தழுவுது, தோல்வி தான் சந்திக்குது. என்னது? 5.7% 3.3% தோல்வி அடைஞ்சிருது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974 1979. இவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா வேளாண்மை தொழில்துறை, வேளாண்மை தொழில்துறை ப்ளஸ் வந்து சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்படுது. அது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா அந்த 4.4 இலக்கா வச்சாலும் 4.8% அதிகமான வளர்ச்சி தான் அடைஞ்சு இது வெற்றியை வந்து கொடுத்துருக்கு. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா வெற்றி வந்து அடைஞ்சிருக்கு.
ஆனாலும் என்னாகும், 1974லேருந்து 1979 வரைக்கும் காலம் இருக்கும். அந்த பீரியட் யார் இருப்பாங்க அப்படின்னா ஜனதா அரசாங்கம் இருக்கும். அந்த ஜனதா அரசாங்கம் வந்து ஆட்சி வந்து கலைஞ்சிறதுனால இது முன்னாடியே என்ன ஆகுது, முடிஞ்சிருது. இவங்க யார் முன்வரைவில் தயாரிக்கப்பட்டது அப்படின்னா டிபி தார் அவங்களால தயாரிக்கப்பட்டது. இந்த திட்டம் முன்னாடியே முடிஞ்சிறதுனால 1978 79 காலகட்டங்களில் இவங்க சுழல் திட்டம்னு ஒன்று போடுறாங்க. இந்த சுழல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிட்டு இதை வந்து கொண்டுட்டு வர்றாங்க. என்னது? சுழல் திட்டம். 78 79 சுழல் திட்டம். அடுத்ததாக வர்றது தான் என்னது? ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980 85. இந்த திட்டத்தின் மூலமாக என்ன ஆகுதுன்னா இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு திட்டம். வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு. வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு. வறுமை ஒழிப்பு அப்படிங்கிற வார்த்தை தான் என்னது, இந்த கரிபி கட்டாவ் அப்படி சொல்லுவாங்க. வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது கரிபி கட்டாவ் அப்படிங்கிறது லட்சியமாக வச்சது தான் ஹிந்தி வேர்டான அதுலேருந்து வறுமை ஒழிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இதனுடைய இலக்கு என்னது? 5.2% 5.7% வளர்ச்சி தான் என்ன பண்ணியிருக்காங்க, அடைஞ்சிருக்காங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 90. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 90. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியம், தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்கணும். இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பு, ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய என்ன ஆகுது, நோக்கமாக பார்க்கப்படுது. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்போ தனியார் துறையினுடைய வெற்றியாக இது வந்து அமைஞ்சிருக்கு. பொதுத்துறைக்கு பொதுவாக தனியார் துறைக்கு என்ன பண்ணுவோம், இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொடுக்குறாங்க. அது மூலமாக 5.0% 6.0% வளர்ச்சி அடைஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா வெற்றி தான் பெற்றிருக்கு ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இருந்தாலும் என்னாகும் அப்படின்னா இந்த 1990 அப்படிங்கிறதுல ஒரு நிலையற்ற பொருளாதார சூழல் ஏற்படுறதுனால என்னாகும், இந்த திட்டத்தை வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடும். அதனால 90 91, 91 92 அப்படி சொல்லிட்டு ரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள், சாரி இரு ஓராண்டு திட்டங்கள் வந்து போட்டிருப்பாங்க. ரெண்டு ஓராண்டு திட்டங்கள் போட்டிருப்பாங்க. 1990 91, 1991 92 இந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெண்டு ஓராண்டு திட்டமாக அதை என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க.
இந்த 1991 காலத்தில் பிரதமராக நரசிம்மராவ் இருப்பாங்க. அப்போ வந்து நிதியமைச்சராக யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மன்மோகன் சிங் வந்து இருப்பார். அப்படிங்கிறப்போ இந்த பொருளாதாரத்தை என்ன பண்ணணும், திரும்ப மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த எல்பிஜி கொண்டு வருவாங்க. எல்பிஜி அப்படிங்கிறது தனியார்மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்பிஜி சிஸ்டம் கொண்டு வந்து பொருளாதாரத்தினுடைய நிலையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. 1992 97 எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதில் வந்து வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனித வள மேம்பாடு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனித வள மேம்பாடு. இப்போ 1991 என்ன ஆகுது, பொருளாதார இது மாற்றங்கள் மூலமாக புதிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இப்போ இது என்னாகும் அப்படின்னா வளர்ச்சி வெற்றி தான் கிடைக்கும். 5.6லேருந்து 6.8% இது வந்து வளர்ச்சி வந்து எட்டியிருக்கும். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 2002 கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க என்ன முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க, சமூக நீதியுடன் கூடிய ஒரு சமமான வளர்ச்சி, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அதில் முக்கிய கவனம் கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன இலக்கு வச்சுருக்காங்கன்னா 7% இலக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் அடைய முடிஞ்சிச்சானா இல்லை, 5.6% தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா வெற்றி வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002 2007. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அடுத்த 10 ஆண்டுகளில் என்ன பண்ணணும், தலா வருவாயை என்ன பண்ணணும், 2 மடங்காக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வச்சுருக்காங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்தணும். அப்புறம் 2012 வறுமை விகிதத்தை 15% குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோள் வச்சுருப்பாங்க. இவங்களும் இலக்கு வச்சுருக்காங்க. 8.0%லேருந்து 7.2 என்ன ஆகுது அப்படின்னா இதுவும் இலக்கை எட்ட முடியாமல் போயிடுது. 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 2012. இவங்க என்ன முக்கிய நோக்கம் அப்படின்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 8.1% இலக்கு வச்சு இருந்துட்டு அது 7.9 என்ன ஆகுது அப்படின்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. 12வது ஐந்தாண்டு திட்டம், 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012. ஆனால் காலம் பாருங்க 2017 வரைக்கும் அவங்க காலம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் அப்படிங்கிறது விரைவான, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க, விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி தான் அது. ஆனால் இது நிலையான வளர்ச்சி, இது விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி.
இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது விரைவான, அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் இலக்கா 8% வச்சுருப்பாங்க. ஆனால் 2015லேயே என்ன ஆகும் அப்படின்னா 2014லேயே வந்து இந்த திட்டக்குழு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், நம்ம நித்தி ஆயோக் அப்படிங்கிறத கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நித்தி ஆயோக் அப்படிங்கிறது 2015 ஜான்வரி 1ஆம் தேதி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இது மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், நிலையான நீடித்த நிலையான வளர்ச்சியை வந்து மேற்பார்வையிடுறதுக்காக அமைக்கப்பட்டது தான் என்னது, இந்த நித்தி ஆயோக் அப்படிங்கிறத அமைச்சு. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா இந்த வளர்ச்சிகளை ஃபுல்லாக மேற்பார்வையிடுறது, மேற்பார்வையிடக்கூடியது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு அறிவு மையமாக இது பார்க்கப்படுது. கண்காணிக்க மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து பண்ணுவாங்க. அப்புறம் தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த புதிய கொள்கைகளை ஃபுல்லாக ஏற்படுத்தணும். ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அது சார்ந்த சாதனைகள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்குப்பட்ட தனிப்பட்ட ஆராய்ச்சியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண்காணிக்கக்கூடிய அறிவு மையமாக நித்தி ஆயோக் வந்து பார்க்கப்படுது. திட்டக்குழு அப்படிங்கிறது வந்து ஆரம்பித்தது தான் ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறத ஒன்ஸ் வந்து கடைசியில் ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஹாரட் டோமர் 1951-56வது காலம், வேளாண்மை முதன்மை நோக்கம், 3.6% வளர்ச்சி வெற்றி தான். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956-61 PC Mahalanobis மாதிரி, நோக்கம் தொழில் முன்னேற்றம், 4.1% வளர்ச்சி வெற்றி. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961-66, இதை காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. இவங்களுடைய இலக்கு 5.6 அடைய முடியலை. ஏன்னா இந்தியா சீனா போர், இந்தியா பாகிஸ்தான் போர்னால திட்ட விடுமுறை காலம் 1966-69 போடப்பட்டு அதில் வேளாண்மை சார்ந்த துறைகள் மற்றும் தொழில்துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969-74, இவங்க நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை அப்படிங்கிறத குறிக்கோளாக ரெண்டு நோக்கம் வந்து வச்சுருக்காங்க. இவங்க 5.7 இலக்காக வச்சுருக்காங்க. ஆனால் 3.3 தான் என்ன ஆகுது அப்படின்னா வளர்ச்சி வந்து கொண்டு வந்து தோல்வியில தான் முடியுது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974-79 வேளாண்மை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இவங்க 4.4 விட அதிகமாக 4.8 அடைஞ்சு வளர்ச்சி வந்து கொடுத்துட்டாங்க. இது டிபி தார் தயாரித்து கொடுத்துருப்பாங்க. இது 1908லேயே என்ன பண்ணியிருப்பாங்க, நிப்பாட்டியிருப்பாங்க. அதனால சுழல் திட்டம் 1978-79 சுழல் திட்டம் போடப்படுது. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980-85, இதை வந்து வறுமை ஒழிப்பு கரிப்பி கட்டாவ் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில்துறை தற்சார்பு அதை வந்து கொண்டு வந்து முதலீடு திட்டத்தை அடிப்படையாக வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது 5.2% இலக்கை வச்சு 5.7% வளர்ச்சி வந்து எட்டியிருப்பாங்க.
ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 1990. இது தன்னிறைவு பொருளாதாரமாகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு கொடுக்கணும், பொதுத்துறைக்கு பொதுவாக தனியார் துறைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அது மூலமாக என்ன ஆகுது, 5.0%லேருந்து 6% வளர்ச்சி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பொருளாதார சூழல் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால இவங்க ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. 1990 91 91 92ன்னு சொல்லிட்டு 2 ஓராண்டு திட்டங்கள் போடப்படுது. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992 97. இது வந்து வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடுக்கு முன்னுரிமை கொடுத்து இது புதிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்படுது. இதில் 5.6% இருந்து 6.8% வளர்ச்சி எட்டப்படுது. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 2002. இவங்க சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி 7% இலக்கு வச்சிருப்பாங்க. ஆனால் இலக்கு அடைய முடியாமல் 5.6% தான் அடைஞ்சிருப்பாங்க. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002 2007. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகளில் தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்தணும். அப்புறம் 2012க்குள்ள 15% வறுமையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோள் வச்சுருப்பாங்க. 8.0லேருந்து 7.2% இவங்களும் இலக்கை வந்து எட்ட முடியல. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் 2007 2012. இது முக்கிய நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான வளர்ச்சி, அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இது 8.1% அப்படின்னு சொல்லிட்டு 7.9% தான் இலக்கை வந்து அடைய முடிஞ்சிச்சு. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டமான 2012 2017. இதனுடைய முதன்மை நோக்கம் அப்படிங்கிறது விரைவான அதிகமான உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு 8% அப்படின்றாங்க. இதை கழிச்சிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, நித்தி ஆயோக் அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு யூனிட் வைஸாகவும் நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து நம்ம போட்டுடலாம். முறையாக வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, அதில் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.